அனைவருக்கும் வணக்கம். சேலம் மாவட்டம் அஸ்தம்பட்டி சுப்பிரமணியபுரம் விரிவாக்க பகுதியை சேர்ந்தவங்க தான் பாரதி. இவங்களுக்கு முப்பத்தெட்டு வயசாகுது. இவங்க பிடெக் இன்ஜினியர். இவருடைய தந்தை தான் டெல்லி ஆறுமுகம். அதிமுகவுடைய முக்கிய பிரமுகராக இருந்தார். முன்னாள் முதலமைச்சரான ஜெயலலிதாவுக்கு நேரடியான பழக்கம் கொண்டவராகவும் இருந்தார். இவர் கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு இறந்து போயிட்டார். இதனால் இவருடைய மகளான பாரதி நன்றாக படித்திருந்தாலும் திருமணம் செய்து கொள்ளாமலேயே இருந்து வந்திருக்காங்க. மேலும் சேலம் சங்கர் நகரில் இருக்கக்கூடிய ஒரு டியூஷன் சென்டரில் இவங்க பணியாற்றியும் வந்திருக்காங்க. இதனால் அந்த டியூஷன் சென்டர்லேயே இவங்க தங்குறதையும் வழக்கமாக வச்சிருந்திருக்காங்க. மேலும் பெங்களூரில் பாரதி வேலை செய்த போது மேல்நாட்டு கலாச்சாரத்துக்கு அவங்க அடிமையாகி மது மற்றும் சிகரெட் பழக்கமும் அவங்களுக்கு ஏற்பட்டதாக கூறப்படுது. டியூஷன் முடிச்சுட்டு மேலே தங்கும்போது மேலேயே அவங்க சிகரெட் குடிக்கிறது, மது அருந்துறது, இந்த மாதிரியான செயல்கள் எல்லாம் டியூஷன் சென்டரில் இருக்கும்போதே செஞ்சுட்டு வந்திருக்காங்க. அப்படி இருக்கும்போது ஒரு நாள் பல்வேறு தொழில்களுக்கான நிகழ்ச்சியானது சேலத்தில் உள்ள ஒரு பிரபலமான ஹோட்டலில் ஒன்று நடந்துச்சு. அந்த நிகழ்ச்சியில் டியூஷன் தொடர்பான தகவலுக்காக பாரதி வந்து அந்த நிகழ்ச்சியில் கலந்துருக்காங்க. அதே நிகழ்ச்சியில் தான் சீலநாயகன் பட்டியில் உள்ள தனியார் மருத்துவமனையில் சிஓஓ, அதாவது தலைமை நிர்வாகியாக பணியாற்றக்கூடிய சேலம் நாளிக்கல் நாளிக்கல்பட்டியை சேர்ந்த உதயச்சரண், வயது நாற்பத்தொன்பது என்பவரும் மருத்துவம் தொடர்பான தகவலுக்காக அங்கு போயிருக்காரு. ரெண்டு பேருமே அந்த நிகழ்ச்சிக்கு போயிருக்காங்க. அப்போ தான் பாரதிக்கும் உதயச்சரனுக்கும் இடையே நட்பு ஏற்பட்டிருக்கு. ரெண்டு பேரும் தொடர்ந்து பேச ஆரம்பிச்சிருக்காங்க. செல்போன் நம்பரையும் மாற்றிக்கிட்டு பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இது நாளடைவு எங்களுக்குள்ள காதலாக மாறியிருக்கு, அதாவது கள்ளக்காதலாக மாறியிருக்கு. உதயச்சரனுக்கு ஏற்கனவே திருமணமாகி மனைவி மற்றும் இரண்டு குழந்தைகள் இருக்காங்க. ஆனால் பாரதி உதயச்சரனை மிகவும் அதிகமாக காதலிச்சுட்டு வந்திருக்காங்க. பாரதிக்கும் கேட்பதற்கு யாருமே இல்லை அப்படிங்கிறதால இருவரும் உல்லாச வாழ்க்கையை வாழ்ந்துட்டு வந்திருக்காங்க. அடிக்கடி ஒன்றாக ச தன் சந்தித்து உல்லாசமாக இருப்பது, அதுக்கப்புறம் உதயச்சந்திரனோட பல இடங்களுக்கு செல்லு செல்வது, கணவன் மனைவி போல ஊர் சுற்றுவது, இது மாதிரியான பல வேலைகளில் பாரதி ஈடுபட்டு வந்திருக்காங்க. ஏன்னா பாரதியை கண்டிக்கிறதுக்கு யாருமே இல்லாததால் தாம் போக்கில் வந்து வாழ்ந்துட்டு வந்திருக்காங்க. இருந்தாலும் உதயச்சரன் மீது பாரதி அதிக அளவில் காதல் கொண்டிருக்காங்க. ஒரு நாள் உதயச்சரனுக்கு அவங்க பத்து பவுன் காப்பு ஒன்று வாங்கி பரிசாக வந்து கொடுத்துருக்காங்க. ஆனால் அதனை வந்து உதயச்சரன் வந்து அணிந்து கொள்ளாமல் அவங்க கொடுத்த அந்த காப்பை விற்பனை செஞ்சு செலவு செஞ்சிட்டாரு. இதனால் பாரதிக்கு கடுமையான கோபம். நான் உனக்கு ஆசை ஆசையாக உனக்கு இந்த காப்பு வாங்கி கொடுத்தா நீ வந்து இந்த காப்பை அணியாமல் நீ இது வித்துட்டியே அப்படின்னு சொல்லி சண்டை போட்டிருக்காங்க. உதயச்சரன் வந்து இந்த காப்பை அணிஞ்சிருந்தானா இந்த தங்க காப்பை உனக்கு யார் வாங்கி கொடுத்தா அப்படின்னு சொல்லி அவங்களுடைய மனைவி கண்டிப்பாக கேள்வி கேட்பாங்க. அதனால் இவங்களுடைய தகாத உறவு வந்து அவருடைய மனைவிக்கு தெரிஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தங்க காப்பை அவர் விற்று செலவு பண்ணிட்டாரு. இதனால் பாரதிக்கு கடுமையான கோபம். இந்த சமயத்தில் தான் அவங்க ரெண்டு பேருக்குள்ள தகராறும் ஏற்பட ஆரம்பிச்சிருக்கு.
அதன் பிறகு கடந்த மூன்று மாத காலமாக தினமும் இவங்களுக்குள்ள தகராறும் ஏற்பட்டு வந்திருக்கு. ஒரு கட்டத்தில் தன்னுடைய கணவனுடைய தகாத உறவு உதயச்சரனுடைய மனைவிக்கும் தெரிய வந்திருக்கு. இதனால் அதிர்ச்சி அடைந்த அவங்க தன்னுடைய கணவரை வந்து கண்டிச்சிருக்காங்க. அப்போ அவருடைய கணவனான உதயச்சரன் வந்து, தயவு செஞ்சு இந்த பிரச்சனை நீயும் பெருசாக்காத, இதை நான் எப்படியாவது சீக்கிரமாகவே இந்த பிரச்சனையை தீர்த்து விடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய மனைவியை வந்து உதயச்சரன் வந்து சமாதானம் பண்ணியிருக்காரு. நான் எப்படியாவது அவளை கூடிய சீக்கிரத்தில் நான் கலட்டி விட்டுருவேன், இனி நான் அவளோட தொடர்பு வச்சிருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி மனைவியை எப்படியோ சமாதானம் பண்ணி வச்சிருந்திருக்காரு. அவருடைய மனைவி, நீங்கள் நீங்கள் வந்து இந்த தகாத உறவு இருக்கக்கூடாது, உங்களுடைய கள்ளக்காதலை கைவிடுங்க அப்படின்னு சொன்னதால் நானும் அதற்கான ஏற்பாடுகளை தான் செஞ்சுட்டு வரேன், கூடிய சீக்கிரத்தில் அவளை எப்படியாவது ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி நான் கலட்டி விட்டுருவேன் அப்படின்னு சொல்லி மனைவியையும் சமாதானப்படுத்தி தன்னோட இருக்க வச்சுக்கிட்டாரு. இந்த சூழ்நிலையில தான் பாரதி வந்து நீ என்னை திருமணம் செஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லி உதயச்சரனை வற்புறுத்த ஆரம்பிச்சிருக்காங்க. என்னடா இது, நம்ம கலட்டி விடலான்னு பார்த்தா இந்த நேரத்தில் இவன் நம்மளை கல்யாணம் பண்ணிங்கன்னு சொல்லி வற்புறுத்த ஆரம்பிச்சிருக்காளே, சரி நமக்கு வந்து திருமணம் ஆயிடுச்சுன்னு சொல்லி உண்மையை சொல்லிடுவோம், அதுக்கப்புறம் இவன் வந்து என்ன பண்ணுறான்னு பார்ப்போம், இவன் நம்மளை விட்டு போனால் சந்தோஷம் தான் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தான் வந்து உதயச்சரன் வந்து தன்னுடைய தன்னுடைய திருமண வாழ்க்கையை பற்றி பாரதி கிட்ட சொல்கிறாரு. எனக்கு ஏற்கனவே திருமணமாகி இரண்டு குழந்தைகள் இருக்குது அப்படிங்கிற தகவலை சொன்னதுமே பாரதி வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. ஒரு கட்டத்தில் பாரதி வந்து உதயச்சரனை ரொம்ப தீவிரமாக காதலிச்சதால, சரி இப்போ என்ன உனக்கு கல்யாணம் ஆன என்ன, நீ வந்து உன் க உன் பொண்டாட்டி நீ டைவர்ஸ் பண்ணிட்டு வா, விவாகரத்து பண்ணிட்டு வா, என்ன நீ கல்யாணம் பண்ணிக்கோ, நாம் சந்தோஷமாக வாழலாம் அப்படின்னு சொல்கிறாரு. இது வந்து உதயச்சந்திரன் எதிர்பார்க்கவே இல்லை. நமக்கு கல்யாணம் ஆயிடுச்சு அப்படிங்கிற உண்மையை சொன்னால் அவன் நம்மளை விட்டு பிரிஞ்சு போயிடுவான்னு பார்த்தா, நீ உன் பொண்டாட்டியை டைவர்ஸ் பண்ணிட்டு வா, இப்போ டைவர்ஸ் பண்ணிட்டு என்ன கல்யாணம் பண்ணிங்கன்னு சொல்லி நம்மளை எப்படி டார்ச்சர் பண்ண ஆரம்பிக்கிறாள் அப்படின்னு சொல்லி அவருக்கு அதிர்ச்சியாக இருந்திருக்கு. இருந்த போதும் கூட பாரதியை வந்து எப்படியோ அவள் சமாதானம் பண்ணி, இப்போதைக்கு கல்யாணம் வேண்டாம், இன்னும் கொஞ்ச நாள் போகட்டும், அதுக்கப்புறம் நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவரை எப்படியோ வந்து சமாதானமும் பண்ணியிருக்காரு. பாரதியை வந்து உதயசரனுக்கு திருமணமாகிய குழந்தைகள் இருக்காங்கன்னு தெரிஞ்சும் கூட அதன் பிறகு கூட அவங்களுடைய உடல் உறவை வந்து தொடர்ந்துருக்காங்க. அதன் பிறகும் எப்போதும் போல வழக்கம் போல ரெண்டு பேரும் அடிக்கடி உல்லாசமாக இருந்துட்டு வந்திருக்காங்க. பல இடங்களுக்கு ஒன்றாக ஊர் சுற்றியும் வந்திருக்காங்க. இந்த நிலையில தான் நேற்று முன்தினம் இரவு ரெண்டு பேருமே நைட் ஷோ சினிமாவுக்கும் போயிருக்காங்க. அதுக்கப்புறம் அப்படியே பாரதி தான் தங்கியிருந்த அந்த டியூஷன் சென்டருக்கே வந்து உதயச்சரனை அழைச்சிட்டு போயிருக்காங்க. அப்போ ரெண்டு பேருமே போதையில் இருந்திருக்காங்க. பாரதிக்கு எப்போதுமே வந்து இரண்டு சிகரெட்டுகளை ஒன்றாக வைத்து அடிப்பது வழக்கமாக வச்சுருக்காங்க. அதன்படி தான் அவங்க அறையில் சிகரெட்டும் ஊதிக்கிட்டே இருந்திருக்காங்க. அதே சமயத்தில் ரெண்டு பேருமே வந்து உல்லாசமாக இருந்திருக்காங்க. அதன் பிறகு பாரதி வந்து உதயச்சரன் கிட்ட மீண்டும் அந்த விவாகரத்து பேச்சை வந்து எடுத்திருக்காங்க. நீ என்ன சொல்லிக்கிட்டே இருக்க, உன் பொண்டாட்டி விவாகரத்து பண்ணிடுவேன் விவாகரத்து பண்ணிடுவேன், நீ எப்போ தான் நீ வந்து விவாகரத்து பண்ண போற அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதனால் மீண்டும் இருவருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கு. ரெண்டு பேருமே போதையில் இருந்ததால் அது கைகலப்பாக மாறியிருக்கு. இதனால் ஒருவர் ஒருவர் தாக்கிக்கிறாங்க. இதனால் உதயச்சந்திரன் கோபம் அடைந்து பாரதியை கடுமையாக தாக்கி தள்ளி விட்டிருக்காரு. இதில் கீழே விழுந்த அவருடைய முகத்தில் தலையணை வச்சு அமுக்கியிருக்காரு. இதில் பாரதியுடைய பின் கழுத்து எலும்பு வந்து உடைஞ்சிருக்கு. இதனால் அவங்க கடுமையான வலியில் வந்து துடிச்சிருக்காங்க. இதை இதை அடுத்து கொஞ்ச நேரத்திலே அவங்க ம மயக்கம் அடைஞ்சிருக்காங்க. அதன் பிறகு அதிகாலையில் உதயச்சரன் வந்து தான் வேலை செய்யக்கூடிய மருத்துவமனையிலிருந்தே ஆம்புலன்ஸை வர வச்சு சீலநாயகன் பட்டியில் இருக்கக்கூடிய சீலநாயகன்பட்டிக்கு பாரதியை வந்து அதாவது தனியார் மருத்துவமனைக்கு பாரதியை வந்து கொண்டு போயிருக்காரு. அங்கு பரிசோதனை செய்த பார்த்த மருத்துவர்கள் பாரதி இறந்துட்டாங்க அப்படிங்கிற அதிர்ச்சியான தகவலை சொல்லியிருக்காங்க. இதை கேட்ட அதிர்ச்சியான ச உதயசரண் வந்து சரி இதை எப்படியாவது நம்ம வந்து சமாளிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு பாரதியுடைய தாயான தாயான பத்மாவுக்கு உங்கள் மக மூச்சு திணறி இறந்த மூச்சு திணறல் ஏற்பட்டு மருத்துவமனையில் சேர்த்துருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு தகவல் சொல்லியிருக்காரு. அதே போல் பாரதியுடைய உறவினர்களுக்கும் இந்த தகவல் வந்து தெரிவிக்கப்பட்டிருக்கு. இதனால் எல்லாருமே வந்து மருத்துவமனைக்கு வந்து திரண்டு இருக்காங்க. அப்போ அங்கே வந்து பாரதி இறந்து போன விஷயத்த போலி அந்த மருத்துவமனையில் உள்ளவங்க தகவலாக சொல்லியிருக்காங்க. என்னது, மூச்சு திணறல் ஏற்பட்டு மருத்துவமனையில் அட்மிட் பண்ணியிருக்குன்னு தானே சொன்னாங்க, நீங்கள் என்ன இறந்துட்டாங்கன்னு சொல்கிறீங்களே அப்படின்னு சொல்லி உறவினர்கள் அதிர்ச்சி அடைந்து கொந்தளிச்சிருக்காங்க. ஒரு கட்டத்தில் பாரதியை வந்து கொன்னுட்டு அவருடைய நகையை வந்து திருடியதாக கூறி போலீஸ் மருத்துவமனையில் உறவினர்கள் வந்து போராட்டத்திலையும் ஈடுபட்டிருக்காங்க. இது பற்றிய தகவல் அறிந்து வந்த அஸ்தம்பட்டி இன்ஸ்பெக்டரான காந்திமதி மற்றும் போலீசார் உறவினரிடம் பேச்சுவார்த்தை நடத்தினாங்க. சந்தேக மரணம்னு சொல்லி வழக்கு பதிவும் செஞ்சு விசாரணையும் நடத்தினாங்க. இதையடுத்து பாரதியோடைய உடலானது பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைக்கப்பட்டுச்சு. அந்த பிரேத பரிசோதனை அறிக்கையில் பாரதி வந்து கொலை செய்யப்பட்டிருப்பது தெரிய வந்துச்சு. இதையடுத்து உதயச்சரனை போலீசார் அதிரடியாக கைது செஞ்சு தற்போது அவர்கிட்ட விசாரணை செஞ்சுட்டு வராங்க. மேலும் சம்பவம் நடந்த டியூஷன் சென்டர் அருகில் உள்ள சிசிடிவி கேமராக்களையும் போலீசார் ஆய்வு செஞ்ச போது இன்னொரு நபரும் அங்கு வந்து செல்லக்கூடிய காட்சிகளும் அதில் பதிவாகி இருந்துச்சு. அதனை வைத்து போலீசார் வந்து தற்போது இது தொடர்பாகவும் தீவிரமான விசாரணையும் நடத்திட்டு வராங்க. கல்யாணமானவர்னு தெரிஞ்சும் கூட அவரோட நான் தவறான உறவுல இருந்த பாரதி கொலை செய்யப்பட்ட இந்த சம்பவமானது அந்த பகுதியில் தற்போது பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கு. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.